ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Japan anime series our dating story season one episode number nine தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் நிறைய வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த எபிசோடு வந்து நிறைய டீட்டெயில்ஸ் காட்டியிருப்பாங்க. ஸோ அதனால் கவனமாக பாருங்கள். ஸோ மிஸ் பண்ணால் கதை புரியாது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது our dating story season one episode number nine. கதையோட ஓப்பனிங்கில் ஹீரோயினும் நானும் வரேன்னு சொல்லியிருப்பா. ஸோ டீச்சர் வந்து thank you சொல்லவும் வேறு யாராவது வரீங்களான்னு சொல்லவும் ஹீரோயினோட இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. நிக்கோல் வந்து வரமாட்டேன்னு சொல்லிடுறா. ஸோ அதனால் ஹீரோவை டார்கெட் பண்ணி ஹீரோவை தூக்கிடுறாங்க. ஸோ அவனும் வரேன்னு சொல்லிடுறான். ஹீரோ வந்து அவனோட ஃப்ரெண்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறான். ஸோ அவனும் வந்து நானும் வரேன்ட்டு வாலண்டியர் பண்ணிடுறான். ஆனால் அது எதுக்குன்னு நமக்கு தான் தெரியும். அப்படியே நம்ம ஹீரோ அப்புறமேல எனக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்கிறான். அப்படியே அங்கே சீனை கட் பண்ணா, ஏய் உனக்கு அது ஞாபகம் இருக்கா, சர்வைவல் கேம் நம்ம ஒன்றா தான் விளையாண்டோம், அது நல்லா இருந்துச்சு, திரும்ப என்ன கூப்பிடுன்னு கேட்கவும் அவனும் ஓகேன்றான். ஆனால் நம்ம ஹீரோ தான் இடையில வந்து சிக்கிட்டான். நம்ம ஹீரோவும் ஆரம்பிக்கலாமான்னு கேட்கவும் எல்லாருமே ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோவும் பழைய போஸ்டரை பார்த்தா ஏதாவது ஐடியா வரும்னு சொல்கிறான். ஆமாம் மரியா, உன்னோட ஹாபிஸ் என்னதுன்னு கேட்குறா. ஸோ அவளும் வந்து ஹாபிஸா, ஹாபிஸ்னால் நான் டான்ஸிங் வீடியோலாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறா. ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவளுக்கு தெரிஞ்ச வீடியோ சொல்கிறான். எனக்கு அதெல்லாம் சுத்தமாக புரியலன்னு சொல்லவும், உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு கேட்கவும் எனக்கு கேம்ஸ் எல்லாம் பிடிக்குன்னு சொல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து கேம் பைத்தியம்ல, ஸோ கேமை பற்றி பேச ஆரம்பிச்சிடறான். அப்படின்னா ரொம்ப நல்லதாக போச்சு, நான் ஒரு சில வீடியோஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நம்ம ஹீரோ திரும்பி பார்த்தா, ஏ என்ன பேசிட்டு இருக்கேன் எனக்கு ஒன்றும் புரியலன்னு ஹீரோயின் சொல்கிறான். நம்ம ஹீரோ டியூஷனில் உட்காந்து புலம்பிட்டு இருக்கோம். ஃப்ரெண்டு வந்து ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏய் நீ ரொம்ப பாப்புலராக இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கவும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, மிடில் ஸ்கூலில் நான் பார்க்க எப்படி தான் இருப்பேன், அதெல்லாம் நான் அந்தளவு பாப்புலர் இல்லை, பட் ஆனால் முடிய வளர்த்ததுக்கப்புறம் எல்லாருமே என்ன பாப்புலராக ஆக்கிட்டாங்க. ஆனால் ஆனாலுமே நான் மிடில் ஸ்கூலில் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் அதெல்லாம் எப்பயோ நடந்தது, அவள் என்னத்துக்கு ஞாபகம் வச்சிருப்பாளான்னு கூட தெரிலன்னு சொல்கிறான். அப்படியே இங்கே பார்த்தா ஒரு பக்கம் ஃபன்னாக போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ஹீரோக்கு தான் திரும்பவும் வந்து இதாக இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் பேம்ப்ளேட் வைக்கணும் அப்படின்னு சொல்லவும், இல்லை இந்த மாதிரி தான் கொஞ்சம் ட்ரெடிஷனலாக டிசைன்லாம் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லவும், அப்படிலாம் இல்லை ஹை ஸ்கூல் பொண்ணுங்க நம்ம இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நம்ம ஹீரோ கிட்ட சஜஷன் கேட்குறாங்க. ப்ராஜெக்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எதையோ ஒன்றத்தை சொல்கிறான். அப்படியே நம்ம ஹீரோ டீச்சர் கிட்ட போய் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லவும், சரி நாங்கள் பேசிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோ இது ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கறது அப்படின்னு யோசிச்சுட்டு ட்ரெயினை விட பார்த்துருப்பான். பட் நல்லா வேற கரெக்டாக கடைசி நேரத்தில் இறங்கியிருப்பான். பார்த்தா நம்ம ஹீரோ பக்கத்தில் மரியா நின்றுருக்கா. நம்ம ஹீரோவும் இது உன்னோட வீட்டுக்கு போகிற வழியான்னு கேட்கவும், ஆமாம் நீ எதுக்கு வந்தேன்னு கேட்கவும், நான் ஷாப்பிங்க்கு வந்தேன், ஒரு புக் ஸ்டோரில் புக்கு வாங்க வந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஆமாம் நானுமே டியூஷன் தான் வந்தேன், என்னோட ஸ்டெப் ஃபாதர் தான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் டியூஷன் ஃபீஸ் கட்டியிருந்தாரு, ஆனால் நான் அவர் பொண்ணு இல்லைன்றதுனால அவர் கட்ட மாட்டேன்றாரு இதுக்கப்புறம் அப்படி சொல்கிறா. அதனால தான் நீங்கள் சீப்பாக இருக்குன்னு வந்திருக்கேன்னு சொல்லவும், எதனால் நீ வந்து என்கிட்ட ரொம்பவே கைண்டாக நடந்துக்கிற, ரூனாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா அவளோட லாஸ்ட் நேம் எந்த ஒரு பிரச்சனையும் அவளுக்கு இல்லை, ஆனால் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃபீல் பண்ணுறான். ஆனாலுமே எனக்கு அவளை ரொம்பவே பிடிக்கும், நான் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு மெயின் காரணமே அவளை ஹாப்பி ஆக்கணுன்றதுக்காக தான், நான் அவளை வெறுக்கலாம் கிடையாது, அவள் என்னை மன்னிப்பாளான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறா.
அவளோட கிளாஸ் ரூம்குள்ளே நான் என்டர் ஆகும்போது அவள் அப்படியே சர்ப்ரைஸ் ஆகி ரொம்பவே ஷாக்கில் அப்படியே ரொம்ப ஹாப்பியாகவும் வந்திருப்பா. இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் என்ன நானே ஏமாற்றி நின்றுருக்கேன், இங்கே தான் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இவளுமே ரூனா கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு தான் நினைக்கிறா அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. பார்த்தா ட்ரெயினை மிஸ் பண்ணியிருப்பான், ஜஸ்ட் மிஸ்ஸில் ஏறிடுறான். கொஞ்சம் லேட் ஆகும் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ நான் வரேன்னு சொல்கிறான். நீ ஒன்றும் பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்லவும் நம்ம ஹீரோ புக்கெல்லாம் கீழே போட்டுறான். அப்போ வந்து ஓ இது இந்த டியூஷன் புக்கு தானே சொல்லிட்டு அவள் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிடுறா. நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகுறான், எதனால் அவன் என்ன அவாய்ட் பண்ணுறான் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போகிறா. ஏ அவள் கூட சேருக்க வாய்ப்பே கிடைக்க மாட்டேன்னு சொல்லவும் இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்று கிடையாது. நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறான், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஹீரோ சொல்கிறான். அப்படியே அங்கே சீனை கட் பண்ணி அடுத்த நாள் காட்டினா ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்டிவல் தான் ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங்கே வந்து ரன்னிங் ரேஸ் ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோயினுக்கு வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வேற ஒரு பொண்ணு லீடுக்கு வரும்போது நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம ஹீரோ கத்துறான். நம்ம ஹீரோவோட வாய்ஸ் கேட்ட உடனே அவள் மின்னல் வேகத்தில் ஓட ஆரம்பிச்சு ஜெயிக்கவும் செய்யறா. அப்படியே ரொம்பவே ஃபன்னாக போயிட்டுருக்கு. அப்போ இன்னொரு கைண்ட் ஆஃப் ரேஸ் வந்து நடக்குது. ஸோ இதில் வந்து லெட்டரை பிரித்து பார்த்தா அதில் இருக்கிறத வந்து கொண்டு போய் ஃபினிஷிங் லைனில் கிராஸ் பண்ணோம். நம்ம ஹீரோவை கூப்பிட்றாவ. அப்படி என்ன இருந்துச்சு நம்ம ஹீரோ கேட்கவும், கவலைப்படாத என் கூட ஃபினிஷிங் லைனில் ஃபுல் வேகத்தோட ஓடிவா அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ ஹாப்பியாக ஓடி போகிறான். கடைசியில் ஜெயிக்கவும் செய்கிறாங்க. சரி என்ன இருந்துச்சு அதில் அப்படின்னு கேட்கவும், அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனை தான் கூட்டு ஓட்டணும் அப்படின்னு போட்டுருந்துச்சு அப்படின்னு அவள் காமிக்கிறா. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணி கேர்ள்ஸ் ட்ரெஸ்ஸிங் ரூம் காட்டினா மரியா ரொம்பவே க்யூட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான். என்னடான்னு பார்த்தா சேர் லீடிங் ஆமா. ஸோ அதனால் ரொம்பவே கஷ்டப்பட்டு நான் ட்ரைனிங் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி ஓகே அப்போனா வா போய் கலக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. என்னோட மாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோகமாகறா. என்னடான்னு பார்த்தா ஹீரோயின் கூட அவங்க அம்மா நின்றுட்டு இருக்காங்க. இவளுமே வந்து எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஏன்னா வந்து யாருக்குமே தெரியாது இவ தான் அவளோட சிஸ்டர்னு. சரி நீ ரொம்பவே நல்லா விளையாடு, சரி மரியா எங்கே, அவள் சேர் லீடிங் பண்ணுறான்னு சொன்னால் அதான் பார்க்க தான் வந்தேன், எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் சரி நான் தேட போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் தேடுறாங்க. மரியா பார்த்தா மேலே ரூஃப் டாப்ல நின்றுருக்கான். நம்ம ஹீரோ கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துடுறான். ஏய் நீ இங்கே என்ன பண்ணுற, உங்கள் அம்மா உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லவும், ஆமாம் அவங்க எங்கள் அம்மா தான், நான் தான் அவங்கள வர சொன்னேன், ஆனால் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினும் மேலே வந்து பார்க்குறான். ஆக்சுவலாக கிளாஸில் யாருக்குமே தெரியாது நானும் அவ்வளோ சிஸ்டர்ஸ்ன்னு. ஆனால் இப்போ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே நம்ம ஹீரோ சொல்கிறான். உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ இங்கேருந்து போ அப்படின்னு அவள் கத்துறா. நான் உன்னை நினச்சி கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லவும், எதனால் அவள் சிஸ்டர்ன்றதுனாலேன்னு கேட்கவும் இல்லை கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நான் இன்னுமே உன்னை லவ் பண்ண தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை ஹீரோயினுமே கேட்டுறா. நான் எப்போவுமே உன்னை லவ் பண்ண தான் செய்கிறேன், இன்னும் அதிகமாக அதிகமாக லவ் பண்ணிட்டே தான் இருக்கேன், எனக்கு நீ வேணும், எனக்கு அவ்வளோதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாவ. ஸோ நம்ம ஹீரோயினுமே அமைதியாக போயிடுறா. இப்போ இந்த ரெண்டுத்தில் எதை நம்ம செலக்ட் பண்ணுறது, ஒன்று க்யூட்டாக இருக்குது, இன்னொன்று ப்ரொஃபஷனலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க என்னென்னா க்யூட்டாக இருக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தங்க ப்ரொஃபஷனலாக இருக்கிறது தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட ஃபைனல் ஆப்ஷனாக கேட்குறாங்க. ஸோ இதுதான் உன் ஃபைனல் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லவும் ஓ அப்படியான்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஏ இங்கே பாரு உன்னோட உண்மையான ஒப்பீனியன் என்ன சொல்லு சொல்லவும், இதுதான் ஃபைனல், இங்கே பாரு பிரிண்ட் பண்ணக்கப்புறம் தப்பாக கூடாதுன்னு சொல்லவும் நம்ம ஹீரோவும் ஆனால் இது ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்குன்னு நம்ம ஹீரோ வச்சுட்டு இருக்கான். அப்படியே மூணு பேர்த்தோட ஃபேஸையும் காட்டி இந்த எபிசோடையும் முடிச்சிடுறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிடுங்க.
ஆக்சுவலாக மரியா வந்து இன்னுமே நம்ம ஹீரோவை லவ் பண்ண தான் செய்கிறா. ஸோ அதை வந்து மாற்றிக்க மாட்டேன்றதா ஓப்பனாக சொல்லிட்டா. அதை ஹீரோயினும் கேட்டிருப்பா. பட் ஆனால் பெருசாக ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டா. ஏன்னா ஹீரோ மாற மாட்டான்றது அவளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம ஹீரோ அந்த ரெண்டு டிசைனில் எதை செலக்ட் பண்ணுறான்றதுல தான் மெயினான விஷயமே இருக்குது. So thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.